வணக்கம் நண்பர்களே. நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவாக எடுத்திருக்கக்கூடிய குணம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் என்ன மாதிரியான பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். விருச்சிக ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்களை நீங்களே தேர்த்தி கொள்ளக்கூடிய சுபாவமும் பதுங்கி பாயிர புளிய மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். பூமிகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட ராசி அதிபதியா இருக்கிறதால இவங்களால எப்போதுமே சொத்து ஈட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரம், அகலமான நெற்றி, அமைதியான உருவமைப்போட பார்க்கறதுக்கு அமைதியா இருந்தாலுமே கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும். கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ குணமும் அந்த அளவுக்கு உங்களுக்கு கூடவே இருக்கும். நீங்க எந்த ஒரு முயற்சியில ஈடுபட்டாலுமே அயராத முயன்று பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. என்னதான் தோல்வியை சந்திச்சாலும் தன்னுடைய முயற்சியை விட்டு கொடுக்காம முடிவா வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பண வசதியை பொறுத்த வரைக்கும் தேவையான அளவு உங்க வாழ்க்கையில இருக்கும். ஆடம்பரமா வாழ வேணுங்கிற ஆசை உங்களுக்கு பூர்த்தியாகும். பூர்வீக சொத்து விற்றாவது உங்களுடைய தேவை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இளமை பருவத்துல கஷ்டப்பட்டாலுமே நடு வயசுல நல்லபடியா சம்பாதிச்சு வயோதிக வயதுல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு சேமிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசி அன்பர்கள் நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவா சொல்லக்கூடிய இந்த அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் தொடர்ந்து எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தொலைபேசி மூலியமாக சொல்லி நீங்க தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து இந்த வாரங்களில் குடும்பத்திலையும் சரி வெளியிடத்திலையும் சரி உற்சாகமான செயல்பாடும் மகிழ்ச்சியும் மனசுல நிறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண வரவுக்கும் குறைவு இருக்காது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கிறது அதிகமாக தான் இருக்கும். வாழ்க்கை துணையோட உறவினர்களால அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் வாழ்க்கை துணை மூலயமா பெரும் பொருள் வரவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சகோதரர்கள் உங்ககிட்ட உதவி கேட்டு வருவாங்க. சகோதரர்கள் வகையில பணம் கேட்டு நச்சரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கை வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பும், பெண் இல்லைன்னா பிள்ளையோட திருமணம் தொடர்பான முயற்சி கூட சாதகமா முடியும். அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சக ஊழியர்களோட அனுசரணை இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு பணியிடத்துல மாற்றம் ஏற்படலாம். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு செய்யாம இருக்கிறது தான் நல்லது. விற்பனையும் லாபமும் வழக்கமாகவே இருக்கும். பணியாளர்களோட ஒத்துழைப்பு நல்லாவே அமைஞ்சிருக்குது. குடும்பத்தை நிர்வாகத்தை கவனிச்சுட்டு வர பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்துல பொறுமை கடைபிடிச்சிட்டு வர்றது இந்த வாரத்துல அவசியம். வேலைக்கு போற பெண்களா இருந்தா சில சலுகைகள் இந்த வாரங்களில் கிடைக்கும். நீங்க மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி தினமுமே வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க, உங்க வாழ்வு வளமா மாறும். அதே மாதிரி இந்த வாரங்களை பொறுத்த வரைக்குமே 7ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் இடம் ஒரு செஞ்சிருக்கிறாங்க.
இதனால வாழ்க்கை துணை வீட்டார் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பொருளாதார ரீதியா பக்கபலமா இருப்பாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். நீங்க நினைச்ச விஷயம் எல்லாமே நடந்தே தீரும்னு சொல்லலாம். ரொம்ப யோகமான காலமா அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே வேலை பார்த்துருந்த நீங்க தொழில் துவங்கலாங்கிற ஒரு ஆசை மனசுல இருக்கும். அது நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க புதுசா தொடங்கி இருக்கக்கூடிய தொழில் எதிர்பார்த்ததை விட வரவேற்புங்கிறது அதிகமாகவே இருக்கும். அரசு இல்லைன்னா அரசாங்கம் சார்ந்த முக்கிய நபர்களுடைய நட்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதனால அரசோட உதவியை நீங்க பெற முடியும். பொருளாதாரம் பார்க்குறப்ப பணத்துக்கு பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி கௌரவத்துக்கும் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துல சுக்கிர பகவானோட செவ்வாய் பகவானும் கூட்டணி அமைச்சு ஆட்சி செய்யறாங்க. இதனால இந்த வாரங்களில் அடிக்கடி வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல்நிலையில தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து இருக்கிறதால வீண் விரைய செலவு, கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படுறது கட்டாயமா இருக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா அந்த பாக்கியம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல நீங்க நிதான போக்கை கடைபிடிக்கிறது நல்லது. ஆக்ரோஷமா ஓட்டிட்டு போகாதீங்க, அது உங்களுக்கு நல்லது. நிறைய விஷயங்களை நீங்க நினைச்ச மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களா இருக்கிறவங்க பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்க இடங்கள்ல பள்ளி கல்லூரிகள்ல சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்வை வளமாக்கும். சூரியன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரங்களுக்கு பணத்தட்டுப்பாடு தலைக்கு மேல முந்தைய காலங்களை சென்றாலுமே இனி வரக்கூடிய காலங்கள் அதை சமாளிக்க கடுமையா உழைப்பீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி கொஞ்சம் சாதகமா அமைஞ்சிருக்குது. அதனால பொருளாதார முன்னேற்றங்கிறது இந்த வாரங்கள் அமையும். வழக்கு மாதிரியான விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு சாதகமான முடிவு தான் கிடைக்கும். செவ்வாய் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. இதனால குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு தொழில் காரணமா ஒரு சிலருக்கு ஏற்படலாம். திட்டமிட்டு திருமணம் சில காரணங்களால தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீடு கட்டுறதுக்கான மன இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பும், மனைவி பிள்ளைகளுக்காக நகைகளை வாங்கி சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இளங்காளையர்களுக்கும் கன்னியர்களுக்கும் திருமண வாய்ப்புங்கிறது இந்த வாரங்களில் கூடி வரும். சுக்கிரன் 6, 7 இடத்துல இருக்கிறாங்க. அதனால இளம் பிள்ளைகளோட நடவடிக்கைகளை பெற்றோர்கள் கொஞ்சம் நீங்க நுணுக்கமாக கண்காணிக்கிறது நல்லது. உங்களுடைய பிள்ளைகள் சரியான பாதையில போறாங்களாங்கிறத கவனிக்கிறது இந்த வாரத்துல அவசியம். சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. தொழில் எதிரி இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறது மகிழ்ச்சியா தான் அமைஞ்சிருக்குது. ராகு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால அரசாங்க ஊழியர்களா இருக்கிறவங்க ஆவணங்களை கையெழுத்து போடுறப்ப கவனமா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு மேலும் சிறப்பு கொண்டு வந்து தரும். மேலும் நட்சத்திர பலனா பார்க்குறப்ப விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு செவ்வாய் குரு இவங்களோட அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு துணிச்சல் அறிவாற்றங்கிறது இயல்பாகவே அமைஞ்சிருக்கிறதால இந்த வாரம் உங்க வாழ்வுல பொற்காலமாக தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் 12 வருடங்களுக்கு பின்னாடி 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. குரு பார்க்க கோடி புண்ணியன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் உங்க வாழ்வுல சாத்தியமாகுது. இது நாள் வரைக்குமே உங்ககிட்ட இருந்த சங்கடம் இப்ப விலகி போகும். அந்தஸ்து கௌரவம் உங்களை வந்து சேரும். வேலை வாய்ப்பு, புதுசா தொழில் தொடங்குறது, தொழில முன்னேற்றம், சொத்து சேர்க்கைன்னு இப்படி கனவெல்லாம் கண்டுகிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வரும். 4ஆம் இடத்து சனி 10ஆம் பார்வையை உங்க ராசியை பார்க்கறதால உடல்நிலை பாதிப்படைஞ்சு உங்களுடைய உடல்நிலைங்கிறது சீராகும். வெளிநாட்டு முயற்சி, கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு இப்போ வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் வருமானம் பல வகையில் வர ஆரம்பிக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சீராகும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். புதுசா பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும் விவசாயிகளுடைய நிலையில முன்னேற்றங்கிறது அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க மேற்படிப்புக்கு நீங்க நினைக்கக்கூடிய எண்ணம் நிறைவேறும். அதே மாதிரி நீங்க ஆலங்குடி குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வர்றது நல்லது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி, சகோதரக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி அமைஞ்சிருக்குது. இந்த வாரங்கள்ல யோகமான வாரம் தான். 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு ஒரு பக்கம் இருந்தாலும் மாதத்தோட பின்பகுதியில 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய ராசிநாதன் இன்னொரு பக்கம் அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தராரு. லாபசானத்துக்கு ஏதுவால யோகம்னு இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றமான மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. உங்க நட்சத்திரநாதன் சனி பகவான் 4ல சஞ்சாரம் செஞ்சு அவரது 10ஆம் பார்வையா உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாயின்னு பல ரீதியா நெருக்கடிகளை கொடுத்துட்டு வந்தவங்களுக்கு இனி விடுதலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க நீண்ட நாள் கனவு நனவாகும், செல்வாக்கு உயரும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உடல்நிலையும் மனநிலையும் சீராகும். குடும்பத்துல இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. ஒரு சிலருக்கு புதிய வீட்டுல பால் காய்ச்சக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. விவசாயிகளா இருக்கிறவங்க விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்படிப்புக்காக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தொடர்ந்து நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கல்விக்காரங்கன்னு சொல்லக்கூடிய புதன், ரதக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களுடைய அம்சத்துல பிறந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வீரம், விவேகங்கிறது எப்போதுமே நிறைஞ்சிருக்குது. இந்த வாரங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகக்கூடிய வாரம் தான். இது வரைக்கும் நீங்க அடைஞ்ச அந்த கஷ்டம் விலகி விடுதலைங்கிறது கிடைக்கும். உங்க நட்சத்திரநாதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை வழங்குறாரு. பின்பகுதியில ராசிநாதன் கூடவே யோகத்தை உண்டாக்கி தருவாங்க. புதுசா இடம் வாங்குறது, ஒப்பந்தங்களை கையெழுதிடுறதுன்னு எதிர்காலத்துக்குரிய நன்மைகளுக்கு அஸ்திவாரம் அமைக்க போறீங்கன்னு சொல்லலாம். குரு பகவானோட பார்வை லாபஸ்தானம் ராசிக்கு அமைஞ்சிருக்கிறதால பொன்பொருள் சேர்க்கையும் கூடவே இருக்கும். சிலருக்கு விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட எதிர்பார்த்த தகவல் வரும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பெண்களா இருக்கிறவங்க நினைச்சதை சாதிக்க முடியும். வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலைமை தான் உண்டாகி இருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும்.
விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா லாபங்கிறது உங்களால பார்க்க முடியும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கல்விக்காக நினைக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும், ஆசை பூர்த்தியாகும். அதே மாதிரி நீங்க பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்வு வளமா மாத்திக்கொள்ள முடியும். மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் நிதானமா செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயங்களும் காரிய வெற்றி உண்டாகிறதோடு மட்டும் இல்லாம பல யோகமான காலமா தான் இந்த வாரங்கள் அமைஞ்சிருக்குது. சரியான முதலீடுகளை செய்யறதும் சரியான திட்டமிடுதல் இருந்துட்டாவே இந்த வாரங்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி தருங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.